நினது திருவடி சக்தி மயிர்க்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழ மப்பமும் நிகழ்பால் தேன். நினது திருவடி சக்தி மயிர்க்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழ மப்பமும் நிகழ்பால் தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள்பொரி. நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள்பொரி நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள்பொரி நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ் ஒரு தொட்ட கரத்தொரு மகரசலநிதி வைத்த துதிக்கர. மனது மகிழ் ஒரு தொட்ட கரத்தொரு மகரசலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுகம் ஒற்றை மறுப்பனை வலமாக. மனது மகிழ் ஒரு தொட்ட கரத்தொரு மகரசலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுகம் ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவு மலர் புனை தொத்திர சொற்கோடு வளர்க்கை குழை பிடி தொப்பன குட்டோடு. மருவு மலர் புனை தொத்திர சொற்கோடு வளர்க்கை குழை பிடி தொப்பன குட்டோடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மருவு மலர் புனை சொத்திர சொற்கோடு வளர்க்கை குழை பிடி தொப்பன குட்டோடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனன தெத்தனப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் உருசதை பித்தனினக்குடல் செறிமூலை. தெனன தெனன தெத்தனப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் உருசதை பித்தனினக்குடல் செறிமூலை. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய வரவ நிறைத்த கலத்திடை. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த கலத்திடை திமித திமி திமி மத்தலிடக்கைகள் ஜெக ஜே ஜே. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய வரவை நிறைத்த கலத்திடை திமித திமி திமி மத்தலிடக்கைகள் ஜெக ஜே ஜே. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. டிமுட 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 டிமு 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 டிமுட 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 டிமு டிமு டிட்டிமெனத்தவில் எழும் ஓசை.
எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடி முடிட்டி மெனத்தவில் எழும் ஓசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரி நிசிசரரை பலியிட்டருள் பெருமாளே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரி நிசிசரரை பலியிட்டருள் பெருமாளே.